ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மருதாணி வந்து என்னத்துக்கு நம்ம வச்சுக்கிறோம்னாக்கா, என் கையில் பாருங்கள், இந்த மாதிரி சொத்தை விழுக ஆரம்பிக்குது. அஞ்சு விரல்லையுமே வயதானால் அந்த எலும்பு ச- வந்து போன் டென்சிட்டி கம்மியாகும் போது இந்த மாதிரி விழுகும். அதனால தான் இந்த மருதாணி நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கா இந்த ந சொத்தை வந்து நல்லாகுது. எல்லா விரல்லையும் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்குங்கிறதுக்காக தான் இந்த மருதாணி அடிக்கடி வைக்கணுங்கிறது. நெ- அது இல்லாமல் உடம்புனுடைய உஷ்ணத்தை குறைக்குது. உள்ளங்கையிலையும் நம்ம வைக்கும்போது நம்ம நிறைய வைக்கணும். ஹென்னா போ இது போடலாம், கோனெல்லாம் போடலாம், மெகந்தி கோன்லாம் போடலாம். அதெல்லாம் ஒரு அழகுக்கு தான். ஆனால் உண்மையிலேயே மருத்துவ ரீதியான பலன் வந்து இந்த மருதாணியில் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு பொட்டு எலுமிச்சை பழம் ட்ராப்ஸ் இதிலெல்லாம் விட்டுக்கிட்டாங்க உடம்பு வந்து உஷ்ணத்தை, பித்த உடம்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மருதாணியை வைக்கலாம். அது வ- அதிகம் இந்த பாத்திரம் கழுவுறதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அப்போ கையில் வந்து அந்த நகைக்கண் இடுக்கில் வந்து அந்த விம், அந்த மருந்து இதெல்லாம் பாத்திரம் துலக்கிற அந்த பவுடர் இதெல்லாமே உள்ளே போய் சொத்தை விழுவுறதுக்கு ஆகுது. இந்த மருதாணி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை சொத்தை விழாமல் தடுக்குது. அதுக்காக தான் எல்லாருமே இந்த மருதாணியை வந்து உபயோகப்படுத்துங்க. எலும்பு ச- அந்த போன் டென்சிட்டி குறையும் போது நகங்கள் சொத்தை விழும், ஆணுக்காகட்டும் பெண்ணுக்கும் ஆகட்டும். இந்த மருதாணி வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கா அந்த ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும்.